நல்வரவு என நண்பர்களே, இன்று என்னுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கதை பிடித்தால் ஒரு விரலை உயர்த்துங்கள். வாருங்கள், கதையைத் தொடங்குவோம். என் பெயர் மீனா. வயது இருபத்தாறு. நான் பொறியியல் பட்டப்படிப்பை முடித்த பிறகு வேலைக்குச் செல்வதற்கு பதிலாக அடுத்த சில மாதங்கள் வீட்டிலேயே ஓய்வாக இருந்தேன். முதலில் எனக்கு மணமகனை பார்த்து திருமணம் செய்து வைப்பதாக கூறினார்கள். ஆனால் இப்போது ஜாதகம் பொருந்தவில்லை, இரண்டு வருடங்கள் கழித்துதான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஜோதிடத்தில் கூறியுள்ளதாக சொன்னார்கள். எனக்கு மிகவும் கோபம் வந்தது. நான் விரைவில் திருமணம் செய்து கொண்டு எனது ஆசைகளையெல்லாம் கணவனிடம் நிறைவேற்றிக் கொள்ளும் கற்பனையில் இருந்தேன். ஆனால் இப்போது இவர்கள் என் தலையில் ஒரு பெரிய சுமையை போட்டுவிட்டார்கள். இப்போது தினமும் தொலைக்காட்சியில் தொடர்கள் பார்ப்பது, கைபேசியில் படங்கள் பார்ப்பது என்று நாட்களை கடத்தி வந்தேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான். அவன் பெயர் அருண். என்னை விட மூன்று வயது சிறியவன். இப்போது கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறான். எங்கள் வீட்டில் அனைவரும் ஒருவருக்கொருவர் கேலி செய்து குதூகலிப்போம். கல்லூரியில் படித்த காலத்தில் எனக்கு நிறைய ஆண் நண்பர்கள் இருந்தார்கள். தேவைப்பட்ட நேரங்களில் அவர்களை வீட்டுக்கு அல்லது வெளியே அழைத்து சிறிது காதல் உணர்வை தீர்த்துக் கொள்வேன். இப்போது திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்று கூறி புது எண்ணிக்கை மாறிவிட்டேன். அதனால் பழைய நண்பர்களின் தொடர்பு முற்றிலும் இல்லாமல் போய்விட்டது. தன் பின்னர் ஒருநாள் என் தம்பி தனது மடிக்கணினியை வீட்டில் வைத்துவிட்டு கல்லூரிக்கு சென்றான். என் தாய் மற்றும் தந்தை இருவரும் அரசு அலுவலகத்தில் பணிபுரிகிறார்கள். காலையில் சென்றால் மாலை நான்கு மணிக்குத்தான் வீடு திரும்புவார்கள். அன்று மதியம் அறை கதவை உட்புறம் தாழிட்டுக் கொண்டு தம்பியின் கணினியை திறந்தேன். அதில் ஒரு படம் இருந்தது. சுமார் ஒன்பது நிமிட நீளமான ஒரு காணொளி அது. முதலில் தம்பி இப்படிப்பட்ட விஷயங்களை வைத்திருக்கிறானா என்று அதிர்ச்சியாக இருந்தது. அவனும் வயது வந்த பையன்தான். ஆகையால் இதை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருப்பது இயற்கைதான் என்று மனதுக்குள் சமாதானம் செய்து கொண்டேன். அந்த காணொளியை இயக்கினேன். காட்சிகளெல்லாம் மிகத் தெளிவாக இருந்தன. எனக்கு ஒரு பழக்கம் உள்ளது. நான் ஏதாவது ஒரு காணொளியை அல்லது கதையை பார்த்தால் அதை முழுமையாக பார்த்துவிட்டு என் கற்பனையில் அதை வைத்துக் கொள்வேன். பிறகு அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டு மகிழ்வேன். அன்று நான் வித்தியாசமாக ஒன்று செய்யலாம் என்று எண்ணினேன். அரைக்கதவை தாழிட்டுக் கொண்டேன். காணொளியை ஒளியுடன் இயக்கினேன். நான் தனியாகவே விளையாண்டு கொண்டிருந்தேன். பிறகு கண்களை காணொளியில் பதித்தவாறே அதை பார்த்தேன். காணொளி முடியும் வரை அதையே பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு அப்படியே படுத்து உறங்கிவிட்டேன். சிறிது நேரம் கழித்து எழுந்து எல்லாவற்றையும் சரியாக அடுக்கி வைத்துவிட்டு வெளியேறினேன். அன்று இரவு என் அறையில் குளிர்சாதன பெட்டி செயல்படவில்லை. ஆகையால் தம்பியின் அறைக்கு சென்றேன். அவன் தனது கைபேசியில் ஒரு பெண்ணுடன் அரட்டை எடுத்துக் கொண்டிருப்பது போல் தோன்றியது. நான் உள்ளே வந்தவுடன் அதை விரைவாக மறைத்துக் கொண்டான். நான் வந்த பிறகு நான் உறங்கிவிட்டது போல் நடிக்க ஆரம்பித்தேன். நான் உறங்கிவிட்டேன் என்று நினைத்த அவன் அந்த பெண் நண்பருடன் மீண்டும் வித்தியாசமான வேயில் பேச ஆரம்பித்தான். அவன் பேசுவதை கேட்கும்போது எனக்கும் அவனோடு விளையாட வேண்டும் என்று ஆசை வந்தது. அந்த காட்சியை பார்த்ததிலிருந்து தம்பியும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினேன்.
ஆனால் சரியான சமயத்திற்காக காத்திருந்தேன். பிறகு தினமும் தம்பியின் அறைக்கு வந்து தூங்க ஆரம்பித்தேன். அப்போது ஒரு நாள் அவன் அந்த பெண் நண்பரை வீடியோ கால் செய்து தொந்தரவு செய்தான். அவள் முடியாது என்று கட் செய்துவிட்டாள். ஆகையால் ஏமாற்றத்தில் அப்படியே படுத்து தூங்கிவிட்டான். நான் என் விளையாட்டை தம்பியிடம் தொடங்கினேன். அப்போது அவன் எதுவும் செய்யவில்லை. என் யூகப்படி அவன் தூக்கத்திலிருந்து எழுந்து பார்த்திருக்க வேண்டும். ஆனால் தூங்குவது போலவே நடித்துக் கொண்டிருந்தான். அது எனக்கு மிகவும் வசதியாக இருந்தது. பிறகு என் ஆடையை சரி செய்து கொண்டு உறங்கினேன். அடுத்த நாள் இரவு மீண்டும் அவனது அறைக்கு வந்தேன். டே, எனக்கு சளி பிடித்த மாதிரி உள்ளது. நான் மாத்திரை சாப்பிட்டு விட்டேன். நன்றாக தூங்குவேன். மறக்காமல் எழுப்பு என்று ஒரு கதை சொன்னேன். அவனும் அதை நம்பி சரி எழுப்புவேன் என்றான். பிறகு நான் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறேன் போல் நடிக்க ஆரம்பித்தேன். அவன் நிச்சயமாக இரவு பதினொன்று அரை மணி அளவில் என் அருகில் வந்தான். நான் நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து வந்தான். பிறகு அவன் என் கூட நன்றாக விளையாடத் தொடங்கினான். நான் கண்களை திறந்து கொள்ளாமல் இருப்பதே ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சியை முழுமையாக அனுபவித்தேன். அவன் என் பூட்டில் சாவியை வைத்து வேகமாக உள்ளே நுழைந்து ஆட்டம் போட ஆரம்பித்தான். இதுவரை இப்படி ஒரு பையன் எப்போதும் இந்தளவு மகிழ்ச்சி அளித்ததே இல்லை. அது மிகவும் இன்பமாக இருந்தது. சொந்த தங்கை என்று கூட கருதாமல் சுமார் ஒன்றரை மணி நேரம் தொடர்ந்து அந்த ஒரே கோணத்தில் வைத்து என்னை மகிழ்வித்தான். அவனுக்கு வியர்வை வரும்போது அதை அப்படியே என் முகத்தில் தெளித்தான். எனக்கு அப்போதுதான் உண்மையில் பெண்மை அடைந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. அதன் பிறகு நாங்கள் எப்படியெல்லாம் விதவிதமாக விளையாடினோம் என்பதை அறிய விரும்பினால் கீழே கருத்து தெரிவியுங்கள். அடுத்த பகுதியில் சொல்கிறேன். நன்றி.